கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதம் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கப்ப வந்து அப்படியே நிப்பாட்ட சொல்கிறாங்க டிரைவரை. நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புங்க, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போக சொல்லிடுறாங்க. போக சொல்லிட்டு காரை வந்து குள்ளே வந்து மதுமிதா வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து இந்த சந்தோஷ் வந்து நாளைக்கு தான் வந்து முதலிரவு ஏற்பாடு பண்ணுறேன்றாங்க. அதுக்குள்ளே வந்து இன்றைக்கி நம்ம ரூமில் வந்து ரெண்டு பேரையும் தங்க சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுறது, கௌதம் கூட வந்து நம்ம எப்படி இருக்கிறது ரூமில் அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க மதுமிதா. அதே மாதிரியே வந்து இங்கே வெளியில் வந்து கௌதம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷ் வந்து ஏன் தான் இப்படி ஒரே ரூமில் வந்து புக் பண்ணானோ தெரியலை. இப்போ நம்ம வந்து எக்காரணம் கொண்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நம்ம வந்து இன்றைக்கி வந்து அந்த ரூமுக்கு போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல கௌதம். அதே மாதிரி மதுமிதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இவர் தனியாக புலம்பிக்கிட்டு இருக்காரு, நம்ம என்ன ஆனாலும் சரி இன்றைக்கி வந்து ரூமுக்கு போகாமல் வந்து என்ன பண்ண முடியுமோ அதை வந்து யோசிப்போம் அப்படின்னு மதுமிதா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கௌதம் வந்து மதுமிதா வந்து வெளியில் கூப்பிட்றாங்க. என்ன இவர் கூப்பிட்றாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா இறங்கி வாங்க அப்படின்னோடனே வந்துடுறாங்க. வந்தோடனே ஸோ ஆமாம் எங்கே டிரைவர் அனுப்பினீங்க அப்படின்னோடனே, இல்லை ஏன் நமக்கு வண்டி ஓட்ட தெரியாதா, நீங்கள் தான் நல்லா வேகமாக ஓட்டுவீங்களே அப்படின்னு சொல்லுவேன். ஓட்டுவேன், ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மெதுவாக போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் மெதுவாகவே போகலாம், அப்போ தான் வந்து ரோட்டில் வந்து பக்கத்தில் இந்த பக்கம் இந்த காற்று இந்த கடல் இதெல்லாம் ரசிச்சுட்டு போகிற மாதிரியே இருக்கும் அப்படின்னோடனே, சரி வண்டியில் ஏறி உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் போகலாமா அப்படின்னு சொன்னப்போ போகலாம், எக்காரணம் கொண்டு வண்டியை வேகமாக ஓட்டிடக்கூடாது கௌதம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் சீட் பெல்ட்டை போட்டுட்டு மதுமிதாவும் வந்து கௌதமை பார்க்குறாங்க. அப்போ பார்த்து சரி பாட்டு கேட்பீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, சரி மதுமிதா சொன்ன தாராளமாக கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு விட்றாங்க எஃப்எம்மில் காரில். பார்த்தா கரெக்டாக வந்து ரொமான்டிக்கான ஒரு சாங் ஒன்று ஓடுது. அதை பார்த்தோன்னே மதுமிதா வந்து இப்படி கண் வந்து லைட்டாக இப்படி கார் ஓட்டுறப்போ திரும்பி பார்க்குறாங்க. கௌதம் கண் வந்து இப்படி மதுமிதாவை டக்கு டக்குன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு வண்டி ஓட்டுறாப்புல. அதை பார்த்தோன்னே வந்து மதுமிதா வந்து வெக்கப்பட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதம் வந்து சரி இப்போ பாட்டெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை வந்து டக்குன்னு நிப்பாட்டிடுறாங்க. அதை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்க.